ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, 2024க்கு முதல் ஐபிஎல் போட்டியில் வந்து பார்த்திங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் அணியோட முதல் 5 போட்டிகளில் வந்துட்டு முக்கியமான ஒரு 3 வீரர்கள் வந்துட்டு களம் இறங்கலை. அதுக்கான காரணம் என்ன, அது எதுக்காக அப்படி பண்ணிருக்காங்க அப்படின்றதையும் இந்த வீடியோவில் நம்ம ஃபுல் டீட்டெயிலாக பார்த்துருவோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எந்தெந்த வீரர் விளாட மாட்டாங்க, எதுக்காக விளாட மாட்டாங்க அப்படின்றதையும் பார்த்துருவோம். அதாவது ஃபஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம மும்பை இந்தியன்ஸோட முன்னாள் கேப்டன் ரோஹித் சர்மா வந்துட்டு இந்த ஐபிஎல் வந்துட்டு விளாட்றாரா விளாடலையா, அல்லது அந்த 5 சீசன் மட்டும் தான் விளாடுவாரா என்னன்னு தெரியலை. அதையும் இப்போ ஃபுல் டீட்டெயிலாக பார்த்துருவோம். ரெண்டாவதாக யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவோட 360 யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கை, அதாவது சூரியகுமார் யாதவ் வந்துட்டு விளாட்றாரா விளாடல அப்படின்றதையும் பார்த்துருவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே சிறந்த பவுலர் வந்து அப்படி யாருன்னு பார்த்துக்கிட்டோம்னா நம்ம ஜஸ்பிரீத் பும்ரா. அவர் வந்து மும்பை இந்தியன்ஸ் டீமில் விளாட்றாரு. அவரும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ஒரு சில மேட்சுகள் விளாட மாட்டார் அப்படின்றதையும் அவங்களுக்கு சொல்லியிருக்காங்க. அந்த எதுக்காக விளாடலை அப்படின்றதையும் இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக வந்து பார்த்துருவோம். அதாவது பார்த்துக்கிட்டிங்கன்னா 2024 ஆண்டுக்கான நம்ம ஐபிஎல் T20 போட்டியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் வந்துட்டு 17வது சீசனாக வந்துட்டு மார்ச் 22ஆம் தேதி வந்து நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணி வந்துட்டு ஃபஸ்ட்டு மேட்சை வந்து மோதுறாங்க. மொத்தம் வந்துட்டு இதில் 10 டீம் இருக்குது. 10 டீமில் வந்துட்டு நம்ம மும்பை இந்தியன்ஸ் யாருக்கு அகைன்ஸ்டாக ஃபஸ்ட்டு மேட்ச் விளாட்றாங்க, அதில் யார் வந்துட்டு மேட்ச்சில் இருக்கா இல்லை அப்படின்றத பார்த்துருவோம் டீட்டெயிலாக. ஃபஸ்ட்டு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மும்பை அணிக்கு 5 முறை கோப்பைகளை வென்று கொடுத்த நம்ம ரோஹித் சர்மா வந்துட்டு இந்த முறை அணி கேப்டனாகாமல் ஹர்திக் பாண்டியாவை நியமித்தது அந்த ஒரு மும்பை இந்தியன்ஸோட நிர்வாகம். இது வந்து பார்த்திங்கன்னா பெரும் விமர்சனத்துக்கு உள்ளாகி வச்சுட்டது இந்த ஒரு சோசியல் மீடியா சைடு. ரோஹித்துக்கு வந்து அவரோட ரசிகர்கள் வந்துட்டு பார்த்திங்கன்னா நீங்கள் மும்பை இந்தியன்ஸ் ஆட வேணாம், நீங்கள் வேறு ஒரு டீமில் ஆடுங்க அப்படின்றது வந்துட்டு குரல் கொடுத்துட்டு வராங்க. இந்த ஐபிஎல் சீசன் முன்னதாகவே வந்துட்டு பார்த்திங்கன்னா மும்பை இந்தியன்ஸில் பல பிரச்சனைகள் ஓடிக்கொண்டுக்கிட்டு தான் இருக்கிறது, இன்னும் ஓடிக்கொண்டுக்கிட்டு தான் இருக்குது. அதனால் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இதில் தொடக்க வீரர்கள் போட்டியிலே வந்துட்டு விளையாடாமல் விலகியுள்ளார்கள். அது எதுக்கு? அது பெரிய ஒரு மும்பை இந்தியன்ஸுக்கு ஒரு பெரிய தலைவலியாகவே இன்ன வரைக்கும் இருக்குது. மும்பை இந்தியன்ஸோட ஃபஸ்ட்டு மேட்ச் என்னைக்கு அப்படின்னு பார்த்தோம்னா மார்ச் 24ஆம் தேதி வந்துட்டு குஜராத்தை வந்துட்டு சந்திக்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவோட நம்ம சூரியகுமார் யாதவ் ஏன் அதில் விளாட மாட்டார் அப்படின்னு பார்த்தோம்னா அவர் ஆல்ரெடி விளையாடும் போதே கணுக்கால்களை வந்துட்டு காயம் ஏற்பட்டிருக்கு. அதில் வந்துட்டு பெரிய ஒரு இன்னும் இன்ஜூரி வந்துட்டு சரியாகலை அப்படின்ற ஒரு காரணத்தினால வந்துட்டு நம்ம இந்தியாவோட 360 சூரியகுமார் யாதவ் வந்துட்டு மும்பை அணியில் ஒரு சில மேட்ச்சில் விளாட மாட்டார் என்ற ஒரு செய்தி வந்துட்டு நம்மளுக்கு வந்திருக்கு.
அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முன்னாள் கேப்டன் ரோஹித் சர்மா வந்து பார்த்திங்கன்னா முதல் 5 போட்டிகள் விளையாட மாட்டார் என வெளியே தகவல் வந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கிலாந்து, அவர் விளையாண்ட இங்கிலாந்து எதிராக டெஸ்ட் போட்டியில் வந்து பார்த்திங்கன்னா ரோஹித் சர்மாவுக்கு முதுகில் காயம் வலி ஏற்பட்டிருக்கனால அவர் ஓய்வில் வந்து இருக்கிறாரு அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து மும்பை இந்தியன்ஸ் அணி விளையாடும் துவக்க போட்டியில் வந்துட்டு அவர் பங்கேற்க மாட்டார் அப்படின்றதையும் அவங்க வந்து சொல்லிட்டாங்க. இன்னும் அவர் வந்துட்டு நான் எங்கே விளையாட போகிறேன், நான் விளையாட வர்றேன் அல்லது வரல அப்படின்றதையும் இன்னும் அவர் அதிகாரப்பூர்வமாக வந்துட்டு அவர் இன்னும் சொல்லலை. அதுவே ஒரு மும்பை இந்தியன்ஸ்க்கு ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட்டாகவே இன்ன வரைக்கும் இருந்துக்கிட்டு இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா மும்பை இந்தியன்ஸ்க்கு ஒரு மிக மிக பெரிய இழப்புன்னு தான் நான் சொல்லுவேன். உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றதையும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க. சூரியகுமார் யாதவை தொடர்ந்து அல்லது ரோஹித் சர்மாவை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா மற்றொரு வீரரான ஜஸ்பிரித் பும்ரா வந்துட்டு ஓய்வு காரணமாக, அதாவது கடந்த சில மேட்சுகள்லாம் ரொம்ப பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு வர்றாரு. அதனால் வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த ஒரு 4-5 போட்டிகளை வந்துட்டு அவர் விளையாட மாட்டாருன்றதையும் அவர் உறுதி பண்ணியிருக்காரு. ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த அணி வீரர்கள் வந்துட்டு இல்லாத ஆரம்ப கட்டத்திலே மும்பை இந்தியன்ஸ் சரிவை சந்திக்கும் அப்படின்றது வந்துட்டு ஒரு எல்லாத்துக்குமே ஒரு தெரிஞ்ச ஒரு கணிப்பாக தான் இருக்குது. இவர்கள் மூவர்களுமே வந்து பார்த்திங்கன்னா மும்பை இந்தியன்ஸோட தூண்கள்னே சொல்லலாம். முக்கியமாக ரோஹித் சர்மா கேப்டன், அதிரடி ஆட்டக்காரர். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிடில் ஆர்டரில் வந்து பார்த்திங்கன்னா சூரியகுமார் யாதவ் ஒரு சூப்பரான ஒரு 360 பிளேயர். நம்ம பவுலிங்கில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஜஸ்பிரீத் பும்ரா வந்துட்டு ஒரு மிகப்பெரிய தூணாக நம்ம மும்பை இந்தியன்ஸுக்கு இருந்திருக்காரு. இவங்க 3 பேரும் விளையாடாத காரணம் ஒன்று நம்ம மக்களிடையே பேசப்படுறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஹர்திக் பாண்டியாவை வந்துட்டு மும்பை இந்தியன்ஸ் அணி கேப்டனாக நியமித்தது தான் வந்துட்டு இவர்களுக்குள்ளே ஏற்பட்ட ஒரு சலசலப்புன்னே சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சூரியகுமார் யாதவ், ஜஸ்பிரீத் பும்ரா, அப்புறம் நம்ம கேப்டன் ரோஹித் சர்மா வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இவர்கள் மூவருமே ஒரு மும்பை இந்தியன்ஸுக்கு ஒரு முக்கியமான ஒரு தூண்கள். அடிக்கடி அவர்கள் வந்துட்டு நிறையா சந்தித்து பேசிக்கிறதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்துட்டு பார்த்திங்கன்னா இதில் புதுசாக ஹர்திக் பாண்டியா வந்துட்டு இணைஞ்சனால அவங்க வந்துட்டு நிறைய கோபத்தோடு இருக்கிறதாகவும் நம்மளுக்கு முன்னாடியே அவர் கேப்டன் பதவி ஏற்கும் போதே நம்மளுக்கு நிறையா நியூஸ் அப்டேட் வந்தது. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.